தமிழ்நாட்டில் 15க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் பயங்கரமாக நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக கடும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் காவல் ஆணையாளர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டனர். பதவியேற்றதிலிருந்து காவல் ஆணையர்கள் சினிமா பாணியில் தேடுதல் வேட்டை, என்கவுண்டர் என ஒரே வாரத்தில் 2 என்கவுண்டர்கள் என அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் ராணிப்பேட்டை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தஞ்சாவூர், அரியலூர், ராமநாதபுரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அதிரடியாக IAS அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக தமிழக உள்துறை செயலாளர் amudha ias வருவாய் மற்றும் பேரிடர் துறையை கவனிப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல புதிதாக தமிழக உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் பதவியேற்க உள்ளார். அதேபோல சென்னை மக்களுக்கு மிகவும் அறிமுகமான சென்னை மாநகராட்சி ஆணையர் radhakrishnan உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையை கவனித்து வந்த கோபால் IASக்கு கால்நடைத்துறை மற்றும் மீன்வளத்துறை தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி ஆணையரின் புதிய ஆணையராக குமரகுருபரன் பதவியேற்க உள்ளார். இவர் இதற்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறை மற்றும் செய்தித்துறையை பார்த்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல நீலகிரி ஆட்சியராக இருந்த அருணா தற்போது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக மாற்றப்பட்டிருக்கிறார். சிட்கோ இயக்குநராக இருந்த மதுமிதாவிற்கு தற்போது பள்ளிக்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாக காரணங்களுக்காக அவ்வப்போது IAS அதிகாரிகள் இவ்வாறு பணியிட மாற்றம் செய்யப்படுவது ரொம்பவே சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த முறை 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்லையும் சரி, அதே போல மாநகராட்சி ஆணையர்களும், குறிப்பாக தாம்பரம், பெரம்பலூர் மாதிரியான மாநகராட்சி ஆணையர்களும் அதிரடியாக மாற்றப்பட்டிருப்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே நிர்வாக காரணங்கள் அல்லது ஒரே துறையில IAS அதிகாரிகள் 2லிருந்து 3 வருடங்கள் இருந்தாலும் அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு பணியிட மாற்றம் அப்படிங்கிறது வழங்கப்படும். அதையும் தாண்டி அந்தந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எனக்கு இந்த துறையில இந்த வேலை நடக்கணும் அப்படின்னா அது சார்ந்து ஏற்கனவே அனுபவம் மிக்க IAS அதிகாரிகள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களும் பரிந்துரைகளை முன்வைப்பாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசு ஆணை பிறப்பித்து அவர்களுக்கான பணியிட மாற்றத்தையும் அதற்கேற்ப செய்து தருவார்கள். அந்த வகையில இந்த முறை IAS அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா தமிழகத்துல தொடர்ந்து பல்வேறு அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கொடூரமாக வெட்டி கொலை செய்தல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தமிழகத்துல அதிகரிச்சுட்டே இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு காலையில மதுரையில நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரம் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து தமிழக அரசுல அதிகாரிகளினுடைய நியமனத்திலையும் பணியிடை மாற்றத்திலையும் தொடர்ந்து அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு IAS அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி ஆணையர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல குறிப்பாக தமிழக உள்துறை செயலாளராக தற்போது பொறுப்பேற்கவிருக்கிற தீரஜ்குமார் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதற்கு முன்பாக அவருக்கு பல்வேறு துறைகள்ல பணியாற்றிய அனுபவம் இருக்கிறது. பல்வேறு நகரங்களிலையும் பணியாற்றிய அனுபவம் இருக்கிறது. குறிப்பாக வருவாய்த்துறையிலையும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலையும் அதிக முறை பணியாற்றிய அனுபவம் அவருக்கு இருக்கிறது. தற்போது அவர் தமிழகத்தினுடைய உள்துறை செயலாளராக மாற்றப்படவிருக்கிறார். அதே போல சென்னை மாநகராட்சி ஆணையராக வெள்ள பாதிப்பின் போதும் சரி, கொரோனா பாதிப்பின் போதும் சரி, பல்வேறு அதிரடியான முக்கியமான நடவடிக்கைகள், குறிப்பாக கால்நடைகளை பிடிக்கிறது அப்படின்னு பல்வேறு முக்கியமான நடவடிக்கைகள்ல சென்னை மாநகராட்சி ஆணையர் radhakrishnan உடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்திருந்தோம். இந்த நிலையில அவருக்கு பதிலாக kumaragurubaran ias தற்போது சென்னை மாநகராட்சி ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருந்தவர். அதே போல அதையும் தாண்டி செய்தித்துறை செயலாளராகவும் இந்து சமய அறநிலைத்துறையிலையும் அதிகாரியாக பணியாற்றிய அனுபவம் இவருக்கு இருக்கிறது. சோ தற்பொழுது amudha ias மற்றும் குமரகுருபரன், சென்னை மாநகராட்சி ஆணையர் radhakrishnan அப்படின்னு மக்களுக்கு வெகுவாக அறிமுகமானவர்களினுடைய இந்த பணியிட மாற்றம் மக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த அதிரடியான மாற்றம் தமிழகத்துல எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரவிருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.